அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி AR KITCHEN TAMIL சமையலில் நம்ம ஆம்லெட் சாண்ட்விச் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து 3 முட்டை எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் வந்து சீஸு, மைனஸு, கெச்சப்பு எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். சீஸு, மைனஸ், கெச்சப்பை எல்லாத்தையும் அந்த கோப்பையில் மிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போ சீஸ் எடுத்து வச்சுருக்கோம். அதில் வந்து கெச்சப் ஊற்றுவோம். அப்புறம் வந்து அதில் மைனஸ் ஊற்றணும். மைனஸ் போடுவோம். போட்டாச்சு. எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்குவோம். சீஸ், மைனஸ், கெச்சப் எல்லாத்தையும் கலந்து ஒன்றாக்கி வச்சாச்சு. இப்போ முட்டை பொரிச்சு எடுத்துக்குவோம். முட்டையை ஒரு இதில் உடச்சி ஊற்றியாச்சு. எல்லாத்தையும் அடித்து எடுத்துக்குவோம். இந்த மாதிரி அடித்து எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம 3 இதாக ஊற்றி எடுத்துக்குவோம். நம்ம கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்குவோம். ஆயில் ஊற்றியாச்சு. அடித்து வச்ச நம்மள முட்டை கொஞ்சமாக ஊற்றிக்குவோம். அதுக்கு வந்து உப்பு போட்டுக்குவோம். பெப்பர் போடுவோம். வேகட்டும். வந்துருச்சு. ஒரு சைடு திருப்பி போட்டுருவோம். அப்படியே ஒரு சைடு திருப்பி போட்டுருவோம். முட்டை ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி எல்லா முட்டையும் சுட்டு எடுத்துக்குவோம். எல்லா முட்டையும் பொரிச்சு எடுத்து வந்தாச்சு. என்ன பண்ணுவோம்னா, இதை எடுத்து ஒவ்வொரு ப்ரெட்லேயும் நம்ம தடவிக்குவோம். எல்லாத்தையும் இந்த மாதிரி எல்லாத்தையும் தடவியாச்சு. எல்லாத்துலேயும் இந்த மாதிரி ஒரு முட்டையை வச்சுருவோம். முட்டையை வச்சு எல்லாத்தையும் நம்ம மூடிடுவோம். எல்லாத்துலேயும் ஒரு சைடில் அப்படி எண்ணெய் தடவிக்குவோம். எல்லாத்தையும் எண்ணெய் தடவியாச்சு. இதை அப்படியே நம்ம சுட்டு எடுத்துக்குவோம். தவா வச்சாச்சு. இதை வச்சு சுட்டு எடுத்துக்குவோம். இன்னொரு சைட்லேயும் எண்ணெய் தடவிக்குவோம். ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஒரு பக்கம் வேகட்டும், பார்ப்போம். ஒரு பக்கம் அப்படியே திருப்பி போட்டுருவோம். வந்திருக்கு. இன்னொரு பக்கமும் சுட்டு எடுத்துக்குவோம். எல்லாத்தையும் திருப்பி போட்டாச்சு. எல்லாம் ரெண்டு பக்கம் வந்துருச்சு. நல்லா வந்துருச்சு. தனியாக எடுத்துருவோம். நம்மளை ஒரு முறை சீஸ் ப்ரெட் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், AR கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.